கொடுக்கப்பட்ட தொடரில் சேராத எண் எது? 3, 5, 11, 14, 17, 21. இதில் எல்லாமே ஒற்றைப்படை எண், 14 மட்டும்தான் இரட்டைப்படை எண். அப்போ ஆன்சர் 14. அடுத்த கேள்வி, 1 முதல் 100 வரை எல்லா எண்களையும் எழுதினால் எத்தனை முறை 3ஐ எழுதுவீர்கள்? இப்போ 1லிருந்து 10 வரைக்கும் ஒரே ஒரு தடவை தான் 3 வரும். அதே மாதிரி 11லேருந்து 20 வரைக்கும் ஒரு தடவை தான் வரும். அடுத்து 21லேருந்து 30 வரை 2 தடவை வரும். 31லேருந்து 40 தடவை எத்தனை தடவை வரும் அப்படின்னா 10 தடவை வரும். அடுத்து மற்ற எல்லாமே ஒரு ஒரு தடவை தான் வரும். அதாவது 41 to 50, அதே மாதிரி 51 to 60, 61 to 70, 71 to 80, 81 to 90, 91 to 100. எல்லாத்துக்குமே ஒன்று ஒன்று தான் வரும். அப்போ மொத்தம் எத்தனை வருது அப்படின்னா இந்த 31 to 40 எப்படி வரும்னா 31 3 அப்படின்னு 39 வரைக்கும் எத்தனை வந்திருக்கும்? 9 வந்திருக்கும். 33ல் 2 3 வந்திருக்கு. அப்போ அதில் ஒரு 3 எண்ணி இருக்க மாட்டோம், அதை சேர்த்தோம்னா 10 வந்துடும். அதே மாதிரி தான் 23ல் ஒரு 3 வரும், 30ல் ஒரு 3 வரும். அப்போ 2. இப்போ கூட்டினோம்னா 4, 14, 15, 16, 17, 18, 19, 20. இப்போ ஆன்சர் 20. இது 3 எந்த இது கேட்டாலும் என்னது தான்? 20 தான். கொடுக்கப்பட்ட தொடரில் அடுத்த எண் என்ன? 2, 3, 5, 8, 12, 17. 2க்கு அடுத்து 1 கூட்டியிருக்காங்க, 3க்கு அடுத்து 2 கூட்டியிருக்காங்க. 5ஓட 3, 4, 12 5 17. அப்போ 17ஓட 6 கூட்டினோம்னா 23. காலியான இடத்தில் வரும் எண் எது? 20, 19, 17. இப்போ இங்கே என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. 20ல் 1 போச்சுன்னா 19, 2 போச்சுன்னா 19ல் 2 போச்சுன்னா 17, 17ல் 3 போச்சுன்னா 14, 14ல் 4 போச்சுன்னா 10, 10ல் 5 போச்சுன்னா 5. இப்போ ஆன்சர் 14. மற்றவைகளிலிருந்து வித்தியாசமான வார்த்தை எது? தக்காளி, கேரட், இஞ்சி, உருளை. இது எல்லாமே கிட்டத்தட்ட என்னதுன்னா தண்டு அல்லது வேர்லேருந்து வரக்கூடியது. இது மட்டும் என்னது? பூமிக்கு மேலே விளையக்கூடியது, செடி வகை. அப்போ ஆன்சர் என்னது? தக்காளி. 8 நண்பர்கள் A, B, C, D, E, F, G, H வட்டமாக மையத்தை நோக்கி அமர்ந்துள்ளனர். இப்போ 8 பேர் அப்படின்னா என்ன பண்ணுவோம்?
8 பேர். 1 2 3 4 5 6 7 8 பேர் மையத்தை நோக்கி என்ன பண்ணுறாங்க? அமர்ந்திருக்காங்க. பி என்பவர் ஜிக்கும் டிக்கும் இடையே அமர்ந்திருக்கிறார். அப்போ பி என்பவர் ஜிக்கும் டிக்கும் இடையே அமர்ந்திருக்கிறார். ஹெச் என்பவர் பிக்கு இடதுபுறம் மூன்றாவதாகவும், ஹெச் என்பவர் பிக்கு இடதுபுறம், பிக்கு இடதுபுறம்னா 1 2 மூணாவதாக யார் உட்காந்துருக்காரு? ஹெச் என்பவர் பிக்கு இடதுபுறம் மூணாவது. அப்போ இங்கே யார் இருக்கா? ஹெச் மூணாவதாகவும் ஏக்கு வலப்புறம் இரண்டாவதாகவும் உள்ளார். இப்போ ஏ இங்கே உட்காந்துருப்பார். ஏ இங்கே உட்காந்துருந்தா தான் ஏக்கு வலதுபுறம் ரெண்டாவது. அப்போ ஏவோட வலதில் 1 ரெண்டாவதாக ஹச் உட்காந்துருக்காரு. சி ஏக்கும் ஜிக்கும் இடையே உள்ளார். சி வந்து ஏக்கும் ஜிக்கும் இடையில உள்ளார்னு சொல்லியிருக்காங்க. ஏக்கும் ஜிக்கும் இடையில யாரை போட்டலாம்? சியை போட்டலாம். அடுத்து பிஇ எதிரும் புதிராக இல்லை. பிக்கு நேராக யாரும் வரமாட்டாங்கன்றாங்க, இ வரமாட்டார். அப்போ எங்கே போட்டுருவோம்? ஈயை இங்கே போட்டாச்சு. அடுத்து இப்போ மீதி என்ன இருக்குது? A B C D E F தான் இல்லை. அப்போ இங்கே யார் தான் வருவா? எஃப் தான் வருவார். இப்போ கீழே கொடுத்துருக்கிறதுல எந்த கூற்று தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. சி என்பவர் டிக்கு வலதுபுறம் மூன்றாவதாக உள்ளார். சி என்பவர் டிக்கு வலதுபுறம் 1 2 மூணாவதாக இருக்கார், கரெக்டு. அடுத்து ஏ என்பவர் சி எஃப்க்கு இடையே உள்ளார். ஏ வந்து சிக்கும் எஃப்க்கும் இடையில தான் இருக்கார். அப்போ இதுவும் கரெக்டு. டி ஏ எதிரும் புதிருமாக உள்ளனர். டிக்கு நேராக ஆப்போசிட்டில் யார் இருக்கா? ஏ இருக்கா. அப்போ இவங்க ரெண்டு பேரும் என்னவாக தான் இருக்காங்க? எதிரும் புதிருமாக தான் இருக்காங்க. இ என்பவர் எஃப் டிக்கு இடையே உள்ளார். இ வந்து டிக்கும் ஹச்சுக்கும் இடையில தான் இருக்கார், எஃப்க்கும் டிக்கும் இடையில இல்லை. அப்போ ஆன்சர் என்னது? நாலாவது தான் தப்பு. அப்போ டி தான் ஆன்சர். அன்வர் ஒரு வேலையை 12 நாட்களில் செய்வார். அவர் 3 நாட்கள் வேலை செய்துள்ளார். இப்பொழுது பாபு அவரோடு சேர இருவரும் சேர்ந்து 3 நாட்களில் முடிக்கின்றனர். பாபு மட்டும் வேலை செய்தால் எவ்வளவு நாட்கள் எடுத்துக்கொள்வார்? இப்போ நான் சொல்கிறத மட்டும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அன்வர் ஒரு வேலையை எத்தனை நாளில் முடிப்பாருன்றாங்க? 12 நாளில். இப்போ அவர் 12 நாளில் முடிக்கிறாரு. ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் வீதம் 12 ஆப்பிள் சாப்பிட்றாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ 12 ஆப்பிள் சாப்பிடுவார் 12 நாளில். இதுதான் டோட்டல் ஒர்க். அவர் 3 நாள் வேலை பார்த்துருக்காரு. 3 நாள் வேலை பார்த்தோம்னா என்ன ஆயிரும்? 3 ஆப்பிள் என்ன பண்ணிடுவோம்? கழிச்சிருவோம். கழிச்சிட்டோம்னா இன்னும் எத்தனை ஆப்பிள் தான் இருக்கும்? 9 ஆப்பிள். இந்த 9 ஆப்பிளை பாபு அவரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க? 3 நாளில் சாப்பிட்றாங்க. 3 நாளில் நம்ம அன்வர் வந்து எத்தனை தான் சாப்பிட்ருப்பாரு? அன்வர் வந்து ஒரு நாளைக்கு என்ன தான் சாப்பிட்றாரு? ஒரு ஆப்பிள் தான் சாப்பிட்றாரு. அப்போ அந்த 3 நாளில் அன்வர் வந்து எத்தனை தான் சாப்பிட்ருப்பாரு? 3 தான் சாப்பிட்ருப்பார். அப்போ மீதி இருந்த 6 ஆப்பிளா 6 ஆப்பிளை யார் சாப்பிட்ருப்பா? பாபு சாப்பிட்ருப்பார். பாபு 3 நாளில் எத்தனை சாப்பிட்ருக்காரு? 6 சாப்பிட்ருக்காரு. அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை சாப்பிட்றாரு? பாபு வந்து 2 ஆப்பிள் சாப்பிட்றாரு. ஒரு நாளைக்கு எத்தனை ஆப்பிள் சாப்பிட்றாரு? 2 ஆப்பிள் சாப்பிட்றாரு. இப்போ மொத்தம் எத்தனை ஆப்பிள் சாப்பிடணும்? 12 ஆப்பிள் சாப்பிடணும். பாபு ஒரு நாளைக்கு 2 ஆப்பிள் சாப்பிட்றாரு. ஒரு நாளைக்கு 2, மொத்த ஆப்பிள் சாப்பிட வேண்டியது 12. அப்போ அடித்து கொடுத்தோம்னா 6. 6 நாளில் என்ன பண்ணிடுவார்? பாபு மட்டும் வேலை செஞ்சால் 6 நாளில் அந்த வேலையை முடிச்சிருவார். இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சுன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த கணக்கு. அடுத்த கேள்வி, கேள்விக்குறியை நிரப்பும் எண் எது? 3 1 4 7 2 9 1 5 6. ரொம்ப ஈஸி. முதல் ரெண்டையும் கூட்டி மூணாவது எழுதியிருக்காங்க. அப்போ 1 5 6. ஒரு பழ வியாபாரி அவரிடமிருந்த ஆப்பிள்களில் 40% விற்கிறாரு. 420 ஆப்பிள்களை விற்பனை செய்யவில்லை. அப்போ மொத்தம் 100% இருந்துச்சு, 40% என்ன பண்ணிட்டார்? விற்றுட்டார். 420 ஆப்பிள் விற்கலை அப்படின்னு சொல்கிறாருன்னா அது எவ்வளோ பர்சன்டேஜ்? 60%. ஏன்னா 40% என்ன பண்ணிட்டார்? விற்றுட்டார். இப்போ இதுலேருந்து 10% கண்டுபிடிக்கணும்னா 6ஆல் அடித்து கொடுக்கலாம். 6ஆல் அடித்து கொடுத்தோம்னா 6 7 42, ஒரு 0 சேர்த்துக்கிறோம். அப்போ 70 ஆப்பிள். அப்போ நமக்கு அவர்கிட்ட மொத்தம் எவ்வளோ ஆப்பிள் இருந்துச்சுன்னு கேட்டால் எப்பயுமே மொத்தம்னா 100%. அப்போ 10 100 மாற்றினா 10ஆல் பெருக்கலாம். இதையும் என்ன பண்ணிடலாம்? 10ஆல் பெருக்கலாம். அப்போ மொத்தம் 700 ஆப்பிள். அப்போ அவர்கிட்ட எவ்வளோ ஆப்பிள் இருந்துச்சுன்னு கேட்டாங்கன்னா 700 ஆப்பிள் இருந்துச்சு. ஒருவர் 5 ரூபாய்க்கு 3 முட்டைகள் என்று வாங்கி 12 ரூபாய்க்கு 5 முட்டைகள் என்று விற்கிறார். அவர் மொத்தம் ரூபாய் 143 லாபம் சம்பாதித்தால் அவர் எத்தனை முட்டைகள் வாங்கினார்? இப்போ 5 ரூபாய்க்கு 3 முட்டை. அதே மாதிரி என்ன பண்ணுறாரு அப்படின்னா 12 ரூபாய்க்கு 5 முட்டைன்னு விற்கிறார். அப்போ 143 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. இப்போ நம்ம ஏதாவது ஒரு பக்கத்து சமப்படுத்தணும், முட்டையை சமப்படுத்துவோம். அப்போ இது ரெண்டும் என்ன பண்ணலாம்? குறுக்கு பெருக்கல் பண்ணலாம். அப்போ இன்ட்டு 5, இங்கே இன்ட்டு 3. இங்கே 5ஆல் பெருக்குனா இங்கேயும் 5ஆல் பெருக்குவோம். அப்போ என்ன வந்துடும்? ஐயஞ்சா 25, ஐமூணா 15. அப்போ 15 முட்டையை 25 ரூபாய்க்கு வாங்குறாரு. அதே மாதிரி 3ஆல் பெருக்கிடுங்க, 36. இங்கே 15 முட்டை. 15 முட்டை எவ்வளோக்கு விற்கிறாரு? 36 ரூபாய்க்கு விற்கிறார். இப்போ 25 ரூபாய்க்கு வாங்கி 36 ரூபாய்க்கு விற்கிறார். அப்போ லாபம் எவ்வளவு? 11 ரூபாய். அப்போ லாபம் எவ்வளவு? 11 ரூபாய். நமக்கு லாபம் எவ்வளோ வரணும்? 143 ரூபா லாபம் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ 11 ரூபா 143 என்ன பண்ணிடலாம், அடித்து கொடுத்துடலாம். அடித்து கொடுத்தோம்னா ஒரு 13 13, மீதி 3 33. அப்போ 13. அப்போ 13ஆல் பெருக்கணும்னா என்ன வந்துடும், 143 ரூபா கிடச்சிரும். அப்போ எங்கேயும் என்ன பண்ணிடலாம், 15 × 13. ஏன்னா மொத்தம் எத்தனை முட்டைன்னு தெரியணும். அப்போ எத்தனை முட்டையை வாங்கினாருன்னு கேட்குறாங்க. அப்போ 15 × 13, ஐமூணா 15, மிச்சம் 1, ஒரு மூணா 3, ஓர் அஞ்சா 5, 8 1 9, ஓர் 1 1, 195 முட்டை வாங்கியிருப்பார். அப்போ அவர் எத்தனை முட்டைகள் வாங்கினார் அப்படின்னு கேட்டால் 195. மறுபடியும் சொல்கிறேன், ஒருவர் 5 ரூபாய்க்கு 3 முட்டைகள் என்று வாங்கி 12 ரூபாய்க்கு 5 முட்டைகள் என்று விற்கிறார். அப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணிடணும்னா சமப்படுத்திடணும். 5 3 சமப்படுத்திடணும். அப்போ குறுக்கு பெருக்கல் பண்ணோம்னா 15, இங்கே 5ஆல் பெருக்கணும்னா 25, இங்கே 12 இருக்குது, இங்கே 3ஆல் பெருக்கியிருக்கோம் 36. இப்போ லாபம் வந்து 11 ரூபா கிடைக்கிது. லாபம் 143 ரூபா கிடைக்கின்றாங்க. அப்போ 11ஓட 13 பெருக்கணும்னா 143 வந்துடும். இப்போ அதே மாதிரி இங்கிட்டு 15ஓட 13 பெருக்கணும்னா 195 முட்டை கிடச்சிருச்சு. அடுத்த கேள்வி, எந்த வரைபடம் நீதிபதி திருடர்கள் குற்றவாளிகள் இடையே உறவை குறிக்கிறது? இப்போ திருடர்கள் எல்லாமே குற்றவாளிகள். அப்போ இது திருடன், இது குற்றவாளி. நீதிபதி தனி. அப்போ இது நீதிபதி, இது திருடன், வெளியில் குற்றவாளிகள். திருடர்கள் போல் நிறையா குற்றவாளிகள் இருக்காங்க. அதில் திருடர்கள் எல்லாருமே ஆனால் என்னது குற்றவாளிகள், நீதிபதிகள் தனி. அப்போ ஆன்சர் 2. அடுத்த கேள்வி, பாட்டனார் பேரனை விட 4 மடங்கு வயதானவர். 5 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் 5 மடங்கு வயதானவராக இருந்தார். பேரனின் தற்போதைய வயது என்ன? இப்போ பாட்டனார் எக்ஸ்ன்னு வச்சுக்கிடுவோம். பேரனை விட 4 மடங்கு வயதானவர். ஒய் வந்து பேரனோட வயது, அப்போ 4 மடங்கு. 5 ஆண்டுகளுக்கு முன்பு, அப்போ எக்ஸ் மைனஸ் 5, அவர் 5 மடங்கு வயதானவராக இருந்தார்னு சொல்கிறாங்க. அப்போ 4 இன்ட்டு ஒய் மைனஸ் இது 5 இன்ட்டு ஒய் மைனஸ் 5. அப்போ 5 மடங்கு வயதானவராக இருந்தார்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ எக்ஸ் is equal to 4y, அதை இங்கே பிரதிக்கிட்டுருவோம். இப்போ 4y minus 5, 5y minus 25. இது 4y அங்கே கொண்டு போயிட்டோம்னா மைனஸ் 4y. அப்போது 5yயில் 4y போச்சுன்னா ஒய், இந்த மைனஸ் 25 இங்கிட்ட வந்துச்சுன்னா ப்ளஸ் 25, ப்ளஸ் 25இல் மைனஸ் 5 போச்சுன்னா 20. அப்போ பேரனின் வயது என்ன, அதுதான் நம்மகிட்டையும் கேட்டிருக்காங்க. பேரனின் வயதை ஒய்ன்னு தான் எடுத்திருந்தோம். அப்போ ஆன்சர் என்னது, 20. கேள்விக்குறியை நிரப்பும் எண் எது? இப்போ இந்த இதில் 1ஐயும் 4ஐயும் கூட்டினோம்னா 5, 5இல் 1 போச்சுன்னா 4. அதே மாதிரி 6ஐயும் 5ஐயும் கூட்டினோம்னா 11, 11இல் 2 போச்சுன்னா 9. இப்போ 9ஐயும் 7ஐயும் கூட்டினோம்னா 16, 16இல் 4 போச்சுன்னா 12. அப்போ ஆன்சர் 12. கேள்விக்குறியை நிரப்பும் படம் எது? இப்போ இங்கே திக்காக கொடுத்துருக்காங்க, இங்கே லேசாக கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே திக்காக கொடுத்தா லைட்டாக கொடுத்துருக்கிறது. லைட்டாக கொடுத்துருக்கிறது எது? 4. அப்போ ஆன்சர் டி. அடுத்த கேள்வி, அம்பிகா ராஜாவை விட மூத்தவர். அம்பிகா ராஜாவை விட மூத்தவர். அப்போ ராஜாவை விட அம்பிகா மூத்தவர். அம்பிகாவை விட பிரகாஷ் மூத்தவர். அம்பிகாவை விட பிரகாஷ் மூத்தவர். பிரகாஷை விட மூத்தவர் ராஜா. பிரகாஷை விட மூத்தவர் ராஜா சரியாக வரலாம். முதல் இரண்டு கூற்றுகள் சரி எனில் மூன்றாவது கூற்றுன்னு கேட்டிருக்காங்க. முதல் இரண்டு கூற்றுகள் படி பார்த்தோம்னா பிரகாஷை விட மூத்தவராக ராஜா இருக்க வாய்ப்பே இல்லை. அப்போ எது? மூன்றாவது கூற்று தவறு. முதல் ரெண்டு கூற்று சரினா மூன்றாவது கூற்று என்னது? தவறு. அடுத்த கேள்வி, 70 பேர் கொண்ட குழுவில் அனைவரும் தமிழ், ஆங்கிலம் அல்லது இரண்டும் பேசுவர். 35 பேர் தமிழ் மட்டும் பேசுபவர், 25 பேர் இரண்டு மொழிகளையும் பேசுபவர். ஆங்கிலம் மட்டும் பேசுவோர் எத்தனை? அப்போ இதை வெண்படம் மூலமாக தான் செய்யணும். அப்போ தமிழ் ஆங்கிலம், தமிழ் ஆங்கிலம் மொத்தம் எத்தனை பேர்? 70 பேர் சொல்லியிருக்காங்க. 70 பேர். அதில் 35 பேர் தமிழ் மட்டும். அப்போ 35. 25 பேர் இரண்டு மொழிகளும் பேசுபவர். அப்போ 25. அப்போ மீதி எத்தனை வரணும்? ஏற்கனவே மொத்தம் 70ன்னு சொல்லிட்டாங்க. இங்கே 35, ஒரு 25 60. 60 ப்ளஸ் 10, அதுதான் எது? ஆங்கிலம் மட்டும் பேசுவோர் எண்ணிக்கை. இப்போ ஆன்சர் டி. அடுத்த கேள்வி, நிறைவு செய்யும் படம் எது? அப்போ இந்த படத்தை நிறைவு செய்கிற மாதிரி எது தான் இருக்குது? 4. அப்போ ஆன்சர் 4. பார்ட்ஸ் அப்படின்றத ஸ்ட்ராப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வோல்ஃப் அப்படின்றது என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்படியே தலைகீழாக எழுதியிருக்காங்க STRAP. அப்போ நம்ம என்ன எழுதணும்? ஃபஸ்ட்டு F, அடுத்து L, அடுத்து O, அடுத்து W. அப்போ ஆன்சர் டி. அர்ஜுன் ஒரு பெண்ணை பற்றி இவ்வாறு கூறினார். இவருடைய பேத்தி என் சகோதரரின் மகள். அப்போ அர்ஜுனுடன் பெண்ணின் உறவு என்ன? இவருடைய பேத்தி, ஒரு பெண்ணை காமிச்சு இவருடைய பேத்தி, அப்போ அவங்களுக்கு சம்திங் யாரோ இருப்பாங்க, அவங்களோட பேத்தி வந்து பேத்தி என் சகோதரரின் ஒரே மகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கே யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் என்னவா இருக்காங்க? சகோதரர். நாம் பேசிக்கிட்டு இருக்கவரும் இவங்களும் சகோதரராக இருக்காங்க. அப்போ அர்ஜுனுடன் பெண்ணின் உறவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சகோதரராக இருந்தால் இவங்களோட அம்மாவாக தான் யார் இருப்பாங்க? அந்த பேசி சொல்லப்படுற பெண் இருப்பாங்க. அப்போ இவருக்கு அந்த அவங்க வந்து என்ன வேணும்? தாய்.
அடுத்த கேள்வி, கொடுக்கப்பட்ட வரைபடத்தில் எத்தனை முக்கோணங்கள் உள்ளன? கொடுக்கப்பட்ட வரைபடத்தில் எத்தனை முக்கோணங்கள் உள்ளன? இப்போ சுற்றி பார்த்தோம்னா 1 2 3 4 5. அடுத்து இந்த பேஸை மட்டும் எடுத்துக்கோங்க, 1. அடுத்து இதவே வச்சு போட்டோம்னா இது 1 2 வந்துடும். அப்போ 7 வந்துருச்சு. அடுத்து இந்த முக்கோணத்தை எடுத்தோம்னா இது ஃபுல்லாக எடுத்தோம் அப்படின்னா 1. அடுத்து இந்த பாதியோடு இப்படி எடுத்தோம்னா 1. அப்போ இது ஃபுல்லாக 1 இருக்குது. ஃபுல்லாக வந்துச்சுன்னா இது இந்த இது ஃபுல்லாக வந்துச்சுன்னா 1. அப்போ இதில் ஒரு 2. அப்போ மொத்தம் எத்தனை ஆயிடுச்சு? 9 ஆயிடுச்சு. நமக்கு 9க்கு மேலே ஒரே ஒரு ஆன்சர் தான் இருக்குது, 10. அப்போ அதுதான் ஆன்சர். அடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தைகளை அர்த்தமுள்ள வரிசையில் அமைக்கவும். அர்த்தமுள்ள வரிசை அப்படின்னா ஃபஸ்ட்டு குற்றம், அதுக்கப்புறம் காவல்துறை, அதுக்கப்புறம் நீதிபதிகிட்ட ஒப்படைப்பாங்க, நீதிபதி தீர்ப்பு சொல்லுவார், அதுக்கு தண்டனை கிடைக்கும். அப்போ எது ஆன்சர்? 3 1 4 5 2. ஒரு மனிதன் தெற்கு நோக்கி 5 கிலோமீட்டர் நடந்து வலப்புறம் திரும்பி 3 கிலோமீட்டர் நடந்த பிறகு இடப்பக்கம் திரும்பி 5 கிலோமீட்டர் நடக்கிறான். அவன் எந்த திசையை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறான்? இப்போ தெற்கு நோக்கி 5 கிலோமீட்டர் நடந்து வலப்புறம் திரும்பி, இப்போ வலப்புறம்னா இங்கிட்டு திரும்பி 3 கிலோமீட்டர் நடந்து பிறகு இடப்பக்கம் திரும்பி, பிறகு இடப்பக்கம் திரும்பி 5 கிலோமீட்டர் நடக்கிறான். இப்போ எந்த திசையை நோக்கி போய்கிட்டு இருக்கான்? தெற்கு. அப்போ ஆன்சர் தெற்கு. அடுத்த கேள்வி, மாலை நேரத்தில் ரேகாவும் ஹேமாவும் ஒருவரை ஒருவர் நேர் பார்த்து கொண்டு பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஹேமாவின் நிழல் அவர் வலப்பக்கத்தில் விழுந்தால் ரேகா எந்த திசையை நோக்கி கொண்டிருக்கிறார்? இப்போ ரேகா ஹேமா ரெண்டு பேரும் ஏத்தாப்பில் உட்காந்துருக்காங்க. இது ரேகா, இது ஹேமா, ரெண்டு பேரும் ஏத்தாப்பில் உட்காந்துருக்காங்க. அப்படி உட்காந்துருக்கும் போது ஹேமாவின் நிழல் அவர் வலப்பக்கத்தில் விழுகுது. அவரோட நிழல் எங்கிட்டு விழுகுது? இங்கனக்குள்ளே விழுகுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ சூரியன் எங்கே இருக்கும்? சூரியன் இங்கே இருக்குது. அப்போ சூரியன் இங்கே இருக்குன்னா சாயங்காலம்னு சொல்லிட்டாங்க, மாலை நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதுதான் என்ன திசையாக இருக்கும்? மேற்கு திசையாக இருக்கும். அப்போ மேற்குக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது கிழக்கு. இப்போ கிழக்கை நோக்கி ஒருத்தவர் நின்றார்னா, இப்போ நம்ம கிழக்கை நோக்கி இங்கே நின்றோம்னா நமக்கு இடதுபுறம் இருக்கிறது தான் வடக்கு. அப்போ இதுதான் என்னது? வடக்கு. அப்போ இது என்னது? தெற்கு. இப்போ இந்த பக்கத்து தான் என்னது? தெற்கு. ரேகா எங்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க? இங்கிட்டு. இங்கிட்டு இருக்கிற திசை என்னது? தெற்கு. அப்போ ரேகா எந்த திசையை நோக்கி கொண்டிருக்கிறார்னா தெற்கு.
அடுத்து கொடுக்கப்பட்ட தொடரில் அடுத்த எண் என்ன? 22, 21, 23, 22, 24, 23. அடுத்த எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. 22ல் 1 கழிச்சோம்னா 21, 22ல் 1 கழிச்சா 21, அதோட 2 கூட்டினோம்னா 23, அதோட மறுபடியும் 1 கழிக்கிறோம். அப்போ 1 கழிக்கிறோம், கூட்டுறோம், மறுபடியும் 1 கழிக்கிறாங்க, மறுபடியும் 2 கூட்டினோம்னா 24, 1 கழிச்சோம்னா 23. அப்போ அதோட மறுபடியும் 2 ஆட் பண்ணோம்னா 25. அடுத்த கேள்வி, ஒரு குறிப்பிட்ட மொழியில் HARD அப்படின்றத 1357 என்றும் SOFT 2468 என்றும் உள்ளன. 21448 என்ற வார்த்தையை குறிக்கும் எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ எது அந்த வார்த்தையை குறிக்கும் அப்படின்னா, இப்போ 2, 2க்கு நேரம் இங்கே என்ன இருக்குது? எஸ். ஆன்சரில் எஸ் வந்துருக்கிறது தான் எல்லாமே இருக்குது. 2 இருக்குது. அடுத்து 1, 1க்கு என்னது? ஹச். அப்போ ஹச்சுன்னு வர்றதும் 2 இருக்குது. அடுத்து 4, 4க்கு என்னது? ஓ. இப்போ ஓ வர்றது இங்கே தான் இருக்குது. அப்போ இதுதான் ஆன்சர். ஃபஸ்ட்டு 2க்கு என்னது? எஸ். அப்போ இதுதான் ஆன்சர், ஷூட். அடுத்து இன்று திங்கள் கிழமை, இன்றிலிருந்து 61வது நாள் என்ன கிழமையில் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ 61 எதால் அடித்து கொடுத்த வேண்டியதான், 7ஆல் அடித்து கொடுப்போம். 7ஆல் அடித்து கொடுத்தோம்னா எண்ணில் 56, மீதி 5. இன்று என்ன கிழமைன்னு சொல்லியிருக்காங்க? திங்கட்கிழமை. அப்படியே என்னங்க, 1 செவ்வாய், 2 புதன், 3 வியாழன், 4 வெள்ளி, 5 சனி. அப்போ அன்றைக்கி என்ன கிழமையாக இருக்கும்? சனிக்கிழமையாக இருக்கும். அடுத்த கேள்வி, ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில் ஒரு அணியின் மொத்த ரன்கள் 200. இவற்றில் 160 ரன்கள் ஸ்பின்னர்களால் எடுக்கப்பட்டது. இந்த கூற்றுகளின் பேரில் 2 முடிவுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. எந்த விடை சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. அணியில் 80% ஸ்பின்னர்கள் உள்ளனர். தொடக்க வீரர்கள் ஸ்பின்னர்கள். தொடக்க வீரர்கள் ஸ்பின்னர்களாக இருந்தால் தான் 160 ரன்னு ஸ்பின்னர்கள் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்போ இது தப்பு. அடுத்து அணியில் 80% ஸ்பின்னர்கள் உள்ளனர். 80% இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா 2 பேர் இருந்தால் கூட 160 ரன் அடிக்கலாம். ஏன்னா ஒரு ஆள் இவ்வளோ ரன்னு தான் அடிக்கணும் அப்படின்னு சொல்லலை. இப்போ 200 ரன் இருக்குன்னா 160 ரன்னு கடைசி 2 ஸ்பின்னரோ இல்லை ஒரு ஸ்பின்னரோ இல்லை 4 இல்லை 10 பேருமே கூட என்னவாக இருக்கலாம், ஸ்பின்னராக இருக்கலாம். அப்போ இதுவும் என்ன கிடையாது, சரி கிடையாது. அப்போ 2 முடிவுகளும் சரி இல்லை. அடுத்த கேள்வி, 2/7 என்ன சதவீதம் 1/35. இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், 2/7 இதோட எவ்வளோ பர்சன்டேஜ் 1/35 அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இன்ட்டு 100. இப்போ 2/7 மேலே வந்துச்சுன்னா 1/35 இன்ட்டு 7/2 இன்ட்டு 100. இப்போ ஓரேழு ஏழு, ஐஏழா 35, ஐ ரெண்டா 10. அப்போ 10 100ஆல் அடித்து கொடுத்தோம்னா என்ன வரும்? 10. அப்போ எவ்வளோ பர்சன்டேஜ்? 10%. அடுத்த கேள்வி, கேள்விக்குறியை நிரப்பும் எழுத்து எது? இப்போ EMHNOAI என்ன வரும்னு கேட்டிருக்காங்க, டி கொடுத்துருக்காங்க. இப்போ இ அப்படின்னு பார்த்தோம்னா இ எத்தனையாவது எழுத்து அப்படின்னா 5வது எழுத்து. எம் பார்த்தோம்னா 13வது எழுத்து, ஹச்ன்றது 8வது எழுத்து. அதே மாதிரி என் அப்படின்றது 14வது எழுத்து, ஏன்றது 1வது எழுத்து, 1வது எழுத்து, ஓன்றது 15வது எழுத்து. இப்போ ஐன்றது 9வது எழுத்து, டின்றது 4வது எழுத்து. அப்போ இங்கே எத்தனாவது எழுத்து தான் இருக்கணும்? 13வது எழுத்து. ஏன்னா 5ஐயும் 8ஐயும் கூட்டினோம்னா 13, 13வது எழுத்து எம்முன்னு போட்டாங்க. 14ஐயும் 1ஐயும் கூட்டினோம்னா 15, அப்போ 15வது எழுத்து ஓன்னு போட்டாங்க. இப்போ 9ஐயும் 4ஐயும் கூட்டினோம்னா 13, அப்போ 13வது எழுத்து என்ன அப்படின்னா 13வது எழுத்து எம், 13வது எழுத்து எம். அப்போ ஆன்சர் எம். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.